வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீ கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய கான்டாக்ட் நம்பர் தொடர்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வந்து வண்டி வச்சுருக்கிறாங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணணுனால வண்டி குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா bucket teeth, top plate good கண்டிஷனுங்க. Back bucket teeth, back பூமினுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பூமினுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட்டு பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. Front bucket teeth, top plate good கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் முசிறி அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 19 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பக்காவான கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷ்ஷுக்கு க்ரீஸ் பண்ணிங்கன்னா பின்னு புஷ்ஷு நல்லா தேய்மானம் குறைவாக வந்து நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. இல்லைன்னா சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.